இன்று நாம இந்த பதிவில் பரமார்த்த குரு கதைகள்லிருந்து ஒரு கதையைத்தான் நாம கேட்க போகிறோம். ஏற்கனவே தமிழ் மொழி கதை ஒலி தளத்தில் இந்த பரமார்த்த குரு கதைகள் பதிவிடப்பட்டிருக்கு, அதையும் கேளுங்க. இந்த பரமார்த்த குரு கதைகள் கதை கேட்கும் அனைவரும் சிரித்து மகிழும் வகையில் நகைச்சுவையாக எழுதப்பட்டிருக்கு. நாமும் கதையை கேட்டு சிரித்து மகிழலாம் வாங்க. தமிழ் மொழி கதை ஒலி தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. பரமார்த்த குருவின் 5 சீடர்களும் பரமார்த்த குருவுக்கு விரைவில் ஒரு குதிரை வாங்கியே தீரணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. தங்களுடைய எண்ணத்தை பணிவோடு குருவிடமும் சொன்னபோது அவர் பூரித்து அப்படியே மெய் சிலுத்து போயிட்டார். சிஷ்யர்களுக்கு தன்னிடத்துல உள்ள தாராளமான பக்தியை அவர் மெச்சி மெச்சி மகிழ்ந்து போனாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு கவலை, ஒரு குதிரையின் விலை எவ்வளவு இருக்குமோ? ஆசிரியர் கவலையை உணர்ந்த மாணவர்கள் எவ்வளவு விலையானாலும் குதிரையை வாங்கியே ஆக வேண்டும் அப்படின்னு உறுதி குலையாம நின்றாங்க. என்ன விலை இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் 50 பொன்னிலிருந்து 100 பொண்ணுக்குள் தான் இருக்கும். எப்படியாவது சமாளித்தாகணும், உடனடியாக குதிரை வாங்கியே தீரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அவர்களுக்கு குதிரை வாங்கும் சிந்தனையில் பொழுது போனதே தெரியல. அத்தோட அந்த நேரத்துல மேய்ச்சலிலிருந்து திரும்ப வேண்டிய அவர்களது ஒரே கறவை பசு திரும்பாதது கண்டு அவர்களுக்கு கவலையாகிவிட்டது. ஒரு நாளும் அது நேரம் கழித்து வந்ததே இல்லை. பால் கறக்க மறந்தாலும் அந்த பசு நேரத்துக்கு வெளியே போய் மேய்ந்துவிட்டு திரும்புவதில் தவறியதே இல்லை. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. பசு கொட்டிலுக்கு திரும்பிய பாடில்லை. சிஷ்யர்கள் திசைக்கு ஒருவராக தேடிட்டு புறப்பட்டாங்க. எங்கு தேடியும் அது தென்படவே இல்லை. அன்று இரவெல்லாம் தேடியும் கறவை பசு கிடைக்கவே இல்லை. மறுநாள் பொழுது விடிவதற்குள்ள சிஷ்யர்கள் புறப்பட்டு போனாங்க. சுற்று வட்டாரங்கள்ல உள்ள சிற்றூர்களுக்கு எல்லாம் சென்று மூலை முடுக்கு எல்லாம் தேடுனாங்க. ஒரு இண்டு இடுக்கையும் விட்டு வைக்கல. அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. மாட்டோடு தான் திரும்புவேன் அப்படின்னு புறப்பட்ட மட்டி 3 தினங்கள் கழித்து தனியாகவே திரும்பினா கவலையோட வேதனையோடு வெறும் ஆளாக வந்த மட்டி குருநாதர் திருவடிகளிலே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி, குருதேவா, நமது கறவை பசு கிடைக்கவே இல்லை. ஆனாலும் அந்த வேதனையிலும் ஒரு நன்மை நமக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னா மட்டி. என்ன என்ன அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட குருவை மிஞ்சினார்கள் மற்ற சிஷ்யர்கள். பசு காணாமல் போய்விட்டது, குதிரை கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னான். குதிரையா? எங்கே? ஆமாம் குருதேவா, குறைந்த விலைக்கு ஒரு குதிரையை வாங்கிவிடலாம் அப்படின்னு ஒரு வழியை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு மகிழ்ச்சியோடு சொன்னா மட்டி. சற்று விளக்கமாகத்தான் சொல்லேண்டா மட்டி அப்படின்னு குரு பொய் கோபத்தோட சொன்னாரு. ஐயா, ஊர் ஊராக தேடிக்கொண்டு போனதில் நமக்கு பசு கிடைக்கல. ஆனா ஒரு ஊர்ல ஒரு ஏரிக்கரையின் கீழே நன்றாக செழித்து வளர்ந்திருந்த புல் புதரிலே 4-5 பெட்டை குதிரைகள் அழகாக மேய்ந்து கொண்டிருந்தன.
அவற்றை பார்த்ததும் எனக்கு உடனே நம் குருநாதர் நினைவு வந்துவிட்டது. ஆசையோடு அந்த குதிரைகளை நெருங்கி பார்த்தேன். அருகே போனதும் தான் பார்த்தேன், தரையிலே பெரிய பெரிய முட்டைகள். என் இரு கைகளாலும் கட்டி தழுவ முடியாத பெரிய முட்டைகள். இதுவரை நான் அவ்வளவு பெரிய முட்டைகளை பார்த்ததே இல்லை. அந்த முட்டைகள் நன்றாக மேய்ந்து கொழுத்திருந்த அந்த குதிரைகள் இட்ட முட்டைகளாகத்தானே இருக்க வேண்டும். எனக்கு சந்தேகம் வந்தது. அதை தீர்த்து கொள்ள அக்கம் பக்கத்திலே யாராவது இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே என்று நினைத்தேன். கடவுள் கிருபையாலும் நம் குருநாதர் ஆசீர்வாதத்தாலும் அப்போது அந்த வழியாக ஒருத்தர் அங்கு வந்தார். அவரிடம் நிறுத்தி கேட்டேன், இது எல்லாம் குதிரை முட்டைகள் அல்லவா என்றேன். என் சந்தேகமும் தீர்ந்துவிட்டது. அவை குதிரை முட்டைகளேதான். அவர் அடித்து சொல்லிவிட்டார். நான் நினைத்தது 100க்கு 100 சரி. அவை குதிரை முட்டைகளே. அந்த முட்டை என்ன விலையாகும் என்று கேட்டேன். அவர் அதிகமில்லை, 6 பொன் என்றார். எனக்காக வேண்டுமானால் 5 பொன்னுக்கு தருவதாக சம்மதித்தார். இது சந்தோஷமான சமாச்சாரம் இல்லையா? விலை சகாயமாக வருகிற போது குதிரை முட்டையை வாங்கிவிடுவது புத்திசாலித்தனம் இல்லையா? குதிரையை முட்டையாகவே வாங்கி அதிலிருந்து குதிரை குட்டி வந்தால் அதை இளமையிலிருந்து நம் இஷ்டப்படி நல்ல குதிரையாக வளர்க்கலாமே. வளர்ந்த குதிரையை வாங்க போனால் விலையும் அதிகமாக இருக்கும். அது முரட்டு குதிரையாகவும் இருக்கும். அதனால் குருநாதருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டால் சின்ன வயதிலிருந்தே நாமே வளர்த்து குருநாதரோடும் பழக்கி வருவது எவ்வளவு நல்லது. மட்டி தன் புத்திசாலித்தனத்தை தானே மெச்சிக்கொண்ட போது மற்றவர்களும் அவனோடு சேர்ந்து ஆமோதித்து பேசினாங்க. முடிவாக மட்டியிடம் 5 பொன்னை கொடுத்து அவனுக்கு துணையாக மடையனையும் குதிரை முட்டை வாங்குவதற்கு வழி அனுப்பி வச்சாங்க. மட்டியும் மடையனும் மடத்திலிருந்து போன பிறகு வரப்போகிற குதிரை முட்டையை பற்றியும் அதிலிருந்து பெறப்போகும் குதிரையை பற்றியும் கற்பனையா ஏதேதோ நினைச்சுக்கிட்டு மகிழ்ச்சியில மிதந்தாங்க மற்ற 4 பேரும். நல்ல முட்டையாக பார்த்து வாங்கி வருவாங்க, அதனால் தானே மட்டியோடு மடையனையும் அனுப்பியிருக்கிறோம் என்று தம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாரு பரமார்த்த குரு. நல்ல முட்டையிலிருந்து நல்ல ஜாதி குதிரை பிறக்கும் அப்படின்னு சந்தோஷமா சொன்னா மிளேச்சன். இன்னும் ஒரு படி மேலே போய் எவ்வளவு அறிவாக சிந்திக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாம் சரி, இந்த முட்டையை அடைகாத்து தானே பக்குவம் அடைய செய்யணும், அப்புறம் தானே அதிலிருந்து குட்டியை வெளிக்கொணர முடியும். ஆமாம், அதை யார் அடைகாப்பது அப்படின்னு தன்னுடைய சந்தேகத்தை கலப்புனா மூட. அவங்க எப்படியும் பெரிய முட்டையாதான் பார்த்து வாங்கிட்டு வர போறாங்க. அதை ஒருவர் மாத்திரம் இரு கைகளாலும் கட்டி அணைக்கவே முடிய போவதில்லை. கோழிகளை விட்டு அடைகாக்க வைக்கலாம் என்றால் அடே அப்பா, எத்தனை கோழிகள் தேவைப்படும்? 10-15 கோழிகளாவது வேண்டியிருக்குமே, அவ்வளவும் என்ன விலையாகும் அப்படின்னு கவலையில ஆழ்ந்தான் பேதை. அது சரி, அவ்வளவு பெரிய முட்டையை 10-15 கோழிகள் ஒற்றுமையாக அடைக்காக்குமா? ஒன்று கொண்டு சண்டையிட்டு கொண்டு பறந்து போய்விடாதா? இதையெல்லாம் யார் பாதுகாப்பது அப்படின்னு தன்னுடைய சந்தேகத்தை வெளியிட்டான் மிலேச்சன். இப்படி மூன்று சிஷ்யர்களும் பரமார்த்த குருவும் சிறிது நேரம் பலமாக யோசித்து கொண்டே இருந்தாங்க. கடைசியாக குருநாதருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நம்மில் யாராவது ஒருவர் தான் குதிரை முட்டையை அடைகாத்து ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு பொதுவாக கூறிட்டு ஒவ்வொருவராக உங்களில் யார் அடைகாப்பது அப்படின்னு தனித்தனியே விசாரிச்சாரு. மூடனை கேட்டபோது அவன் சொன்னான், சுவாமி, நான் தான் தினந்தோறும் நதிக்கு சென்று நமக்கு வேண்டிய தீர்த்தமெல்லாம் கொண்டு வருவது வழக்கம். காட்டுக்கு போய் எரிபொருளை கொண்டு வந்து சேர்ப்பதும் என் பணிதான். இப்படி இருக்க எனக்கு அடைகாக்க நேரம் ஏது அப்படின்னு மூடன் மறுத்துட்டான். பேதையை கேட்டபோது அவன் சொன்னான், குருவே, நம் எல்லாருக்கும் உணவு தயாரிக்கும் சமையல் காரியங்களை நான் தானே செய்தாகணும். வாய்க்கு ருசியாக வகை வகையாக காய்களை பக்குவமாக சமைத்து உணவு வகைகளை தயார் செய்யும் பணி மட்டுமா? எல்லாருக்கும் குளிக்கவும் குடிக்கவும் வெந்நீர் வைத்து தரும் வேலையும் எனக்கு இருக்கிறதே, அடைகாக்க எனக்கு நேரம் இல்லையே அப்படின்னு அவன் சொல்லிட்டான். மிலேச்சனை கேட்டபோது அவன் சொன்னான், குரு, அதிகாலையிலேயே எழுந்து ஆற்றுக்கு ஓடி பல் துலக்கி கைகால் முகம் கழுவி பக்தி சிரத்தையோடு நந்தவனங்களிலே நுழைந்து அன்றைக்கு பூத்த அழகழகான வாசமலர்கள் வகை வகையாக கொய்து கொண்டு வந்து பூஜைக்கு நேர்த்தியாக சமர்ப்பிக்கிறேன். தெய்வ சிலைகளுக்கு பக்தியோடு மலர் சாற்றி தூபம் தீபம் காட்டி ஆராதனை புரிவது அடியேன். அதனால அடைகாக்க எனக்கு நேரம் ஏது அப்படின்னு அவனும் சொல்லிட்டான். நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான். அவரவர்களுக்கு அன்றாட கடமைகள் தலைக்கு மேல் இருக்கத்தான் செய்கிறது. முட்டை வாங்கி வர போயிருக்கும் மட்டிக்கும் மடையனுக்கும் கூட நித்தம் நித்தம் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றன. வெளி வேலைகளை எல்லாம் அக்கறையோடு கவனிக்கவே மட்டிக்கு நேரம் போதவில்லை. ஏதாவது அவசியமான பொருள்கள் வேண்டுமானால் கடைக்கோ சந்தைக்கோ மட்டிதானே போக வேண்டும். அவனுக்கும் நேரமில்லை. மடையன் அவனுக்கும் மிக முக்கியமான கடமைகள் நிறையவே உள்ளன. மடத்துக்கு வருகிறவர்கள் போகிறவர்களை என்ன ஏது என்று விசாரிப்பது, அவர்கள் கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்வது, அதைவிட முக்கியமாக வெளியிலிருந்து வருகிறவர்கள் கொண்டு வரும் வழக்குகளை கேட்டு தீர்த்து வைப்பது எல்லாம் மடையனுடைய பணியாக உள்ளதே. என்ன செய்வது? சிஷ்யர்கள் எல்லோரும் உங்கள் கடமைகளை சிரத்தையோடு தவறாமல் செய்து வருகிறீர்கள். வேறு வேலைக்கு உங்களுக்கு நேரமில்லை. ஆனால் நான் சும்மாதானே இருக்கிறேன். ஆகவே நான் அடை காக்கிறேன். குதிரை முட்டையை என் மடிமேல் வைத்துக்கொண்டு என் இரு கரங்களாலும் தழுவி பிடித்து கொண்டு மார்போடு அணைத்து கொண்டு ஒரு பெரிய போர்வையை போட்டு மூடிக்கொண்டால் பத்திரமாய் பாதுகாப்பாய் குதிரை முட்டை பக்குவம் அடைந்து விடாதா? பார்ப்பதற்கு அழகான ஒரு குட்டி பிறந்து விடாதா? அதை அருமையாக நம் இஷ்டம் போல் வளர்த்து நம் பேச்சை கேட்கிற நல்ல குதிரையாக உருவாக்கி அதன் மேல் ஏறிக்கொண்டு வெளியே கிளம்பினால் பரமானந்தமாக இருக்காதா? அப்போது நாம் பட்ட கஷ்டமெல்லாம் பறந்து போய்விடாதா? இப்படி குரு தாமே அடைகாப்பதாக முடிவு செய்து கற்பனை குதிரையின் மீது சந்தோஷ சவாரி செய்து கொண்டிருந்தாரு.
மட்டியும் மடையனும் குதிரை முட்டை வாங்க மடத்திலிருந்து புறப்பட அந்த மூன்றாம் ஜாம வேளையில் வானத்து சந்திரனும் அவர்களுக்கு வழித்துணையாக புறப்பட்டான். 2.5 காத தூரம் நடந்து மட்டி மடையனுடன் அந்த முட்டைகளை கண்ட அந்த ஏரிக்கரையின் கீழ்ப்பகுதியை அடைந்தான். அப்போது நல்லா விடிஞ்சிருச்சு. அங்கே ஏராளமான முட்டைகளை கண்டதும் மடையனுக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அங்கே அவர்கள் பார்த்தது என்னன்னா, நிறைய சாம்பல் பூசணிக்காய்கள் காய்த்து கிடந்துச்சு. அவற்றை குதிரை முட்டைகள் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு அங்கிருந்த குடியானவரிடம் சென்றாங்க. அந்த குடியானவரிடம் சென்று, ஐயா, இங்கிருக்கும் குதிரை முட்டைகளிலேயே மிகவும் நல்ல முட்டையாக தேர்ந்தெடுத்து எங்களுக்கு விலைக்கு தரணும் அப்படின்னு பணிவோடு கேட்டுக்கிட்டான் மட்டி. அடடா, முட்டைகளை நான் யாருக்கும் விற்பது இல்லையே என்று ஒரே அடியாய் மறுக்க பார்த்தாரு அந்த குடியானவர். ஆனா மட்டியும் மடையனும் விடுவதாக இல்லை. குடியானவரும் அவர்கள் மூடத்தனத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பூசணிக்காயை நல்ல விலைக்கு விற்காமல் விடுவதாக இல்லை. அந்த குடியானவர், நீங்கள் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கொள்வதால் ஒரு குதிரை முட்டையை உங்களுக்கு விற்க சம்மதிக்கிறேன். ஆனால் உங்களால் வாங்க முடியுமா? நிறைய விலையாகுமே அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மட்டி, தெரியும் எனக்கு, நல்ல ஜாதி குதிரை முட்டை 5 பொன் விலை சொல்ல போகிறாய், எனக்கு தெரியாதா? நான் சரியாகவே கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு புத்திசாலித்தனமா கேட்பதாக நினைச்சுக்கிட்டு 5 பொன்னை எடுத்து எண்ணி காட்டுனா மட்டி. சரி சரி, பணத்தை வாங்கி கொண்டு நல்ல முட்டையாக பார்த்து கொடு, நாங்கள் தூக்கி கொண்டு உடனே போயாக வேண்டும். ஜாக்கிரதை, நல்ல ஜாதி குதிரை வேண்டும் எங்களுக்கு, அதற்கு நல்ல ஜாதி முட்டையாக பார்த்து பொறுக்கி எடுத்து கொடு அப்படின்னு அவசரப்படுத்தினா மடையன். குடியானவரும் அவர்களுடைய அதிமேதாவித்தனத்தை தனக்குள்ள எண்ணி வியந்து சிரிச்சுக்கிட்டே அவர்களுக்கு பரிவு காட்டுபவன் போல பக்குவமா பேசினாரு. உங்களை பார்த்தால் மிகவும் நல்லவர்களாக தெரிகிறது. ஆகையால நீங்கள் கேட்கும் 5 பொண்ணுக்கே ஓர் அழகான ஜாதி முட்டையை கொடுத்து விடுகிறேன். பணமா முக்கியம், நல்ல மனிதர்கள் அல்லவா முக்கியம் அப்படின்னு நாகரீகம் தெரிந்தவர் போல பேசினாரு அந்த குடியானவர். சரி சரி, சீக்கிரம் கொடு அப்படின்னு சொல்லி 5 பொன்னை கொடுத்தான் மட்டி. ஐயா, உங்களுக்கு எல்லாம் தெரிகிறது, நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு நல்ல ஜாதி முட்டையாக பொறுக்கி எடுத்து கொள்ளுங்கள். ஆனால் இவ்வளவு குறைந்த விலைக்கு வாங்கியதாக வெளியிலே யாரிடமும் சொல்லிவிடாதீர்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாரு அந்த குடியானவர். எங்களுக்கு அதற்கெல்லாம் எங்கே நேரம் இருக்கிறது? எங்கள் அவசரம் உனக்கு தெரியாது. நீ சொன்னபடியே நாங்களே முட்டையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா மட்டி. அதற்கு பிறகு இருவரும் தேடி தேடி ஒரு பூசணிக்காயை தேர்ந்தெடுத்து கொண்டு அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு போனாங்க. மட்டி தன் தலையின் மேல் அந்த முட்டையை ஜாக்கிரதையாக சுமந்து நடந்தான். மடையன் அவன் முன்னே நடந்தான். சீக்கிரத்தில் தங்கள் காரியத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டதாக இருவரும் ஏகமாக சந்தோஷப்பட்டு கொண்டே நடந்தாங்க.
தெய்வம் நம் பக்கம் இருக்கிறது. குருநாதர் ஆசி நமக்கு ஏராளமாக இருக்கிறது. அதனால்தான் குறைந்த விலைக்கு குடியானவரிடம் பக்குவமாக பேசி ஒரு பெரிய முட்டையை வாங்க முடிந்தது அப்படின்னா மடையன். ஆமாம், 100 பொன் 150 பொன் மதிக்கத்தக்க இந்த முட்டையை 5 பொன்னுக்கு வாங்கிவிட்டோம் என்றால் அவ்வளவுக்கும் குருநாதரின் தவம் வலிமைதான் காரணம். ஆஹா, இவ்வளவு மேன்மை பொருந்திய பரமார்த்த குருவுக்கு நாம் பரமசிஷ்யர்களாக இருப்பது நம் பாக்கியம் அப்படின்னு மகிழ்ந்து போனா மட்டி. இதில் எல்லளவும் எனக்கு சந்தேகமில்லை. நம் குரு எப்படிப்பட்டவர், நாம் எப்படிப்பட்டவர்கள். அறிவின் அவதாரம் அவர். அவரை அணுவளவும் பிசகாமல் அடியொற்றி செல்பவர்கள் நாம். நாம் புண்ணியம் செய்தவர்கள். அதனால்தான் எல்லாமே நன்மையாக முடிகிறது. என் தந்தை நான் பிறந்த போதே சொன்னாராம், அந்த ஆயர்குல மாயவன் கண்ணனைப் போல நான் அவருக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறேன் என்று. தந்தை மகா ஒழுக்கமுடையவர், யோகமுடையவர். அவருக்கு பிள்ளையான நானும் அப்படித்தானே இருப்பேன். எல்லை விதைத்தால் கொல்லா முளைக்கும் என்று பெருமையோடு கூறினான் மடையன். உண்மைதானே, நன்மையை விதைத்தால் நன்மை விளையும், தீமையை விதைத்தால் தீமை விளையும் என்று தன் பரந்த அறிவை காட்டிக்கொண்டான் மட்டி. இவ்வாறு அவர்கள் மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்டு நடந்து போனாங்க. ஒற்றையடி பாதை வழியாகவும் மேடு பள்ளமும் நிறைந்த கரடு முரடான சாலை வழியாகவும் கல்லும் முள்ளும் கலந்த கழனி வழியாகவும் முடிந்த மட்டில் வேகமாக நடந்து போனாங்க. குருநாதருக்கு சீக்கிரம் குதிரை வேண்டுமே என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்திலே குதித்து கொண்டிருந்தது. அப்போது அவர்கள் ஓர் இடுக்கு வழியிலே சென்று கொண்டிருந்தார்கள். குறுகலான வழியிலே இரண்டு பக்கங்களிலும் சிறிய பெரிய மரங்கள் வளைவாகவும் தாழ்வாகவும் வளர்ந்திருந்துச்சு. சாய்வாக வளர்ந்திருந்த ஒரு மரத்தின் கிளை குறுக்கே தடுத்து மட்டியின் தலையில் இருந்த பூசணிக்காயை தள்ளிவிட்டது. அது கீழே அடர்த்தியாக இருந்த ஒரு புதரின் நடுவே விழுந்து விட்டது. அந்த புதரின் நடுவே ஒரு பாறைக்கல் இருந்தது. பூசணி அதன் மேல் வேகமாய் விழவே அது உடைந்து சிதறிவிட்டது. அப்போது அந்த புதரிலே பதுங்கி கொண்டிருந்த ஒரு முயல் பூசணி விழுந்து உடைந்த சத்தத்தில் பயந்து அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. அதை பார்த்து மட்டியும் மடையனும் முட்டையிலிருந்து பிறந்த குட்டி குதிரைதான் ஓடுகிறது என்று அதன் பின்னே ஓடினார்கள் அதை பிடிக்க. அதுவா அவர்கள் கையில் சிக்கும்? அது பள்ளமும் மேடும் தாண்டி, செடியும் புதரும் தாண்டி, வழியும் வாய்க்காலும் தாண்டி ஓட்டமாக ஓடி மாயமாக மறைந்துவிட்டது. பாவம், மட்டி மடையன் இருவருக்கும் முட்டி பாதம் முள்ளும் கல்லும் குத்தி ரத்தம் கசிந்தது. ஆடைகள் கோணல் மாணலாக கொம்பும் முள்ளும் பட்டதால் கிழிந்து போயிருச்சு. வியர்வை கொட்டியது, சோர்வு பெருகியது, தாகம் எடுத்தது, பெருமூச்சு வாங்கியது, நெஞ்சோ துடித்தது, வேதனை மிகுந்தது. விழுந்து எழுந்து ஓடியும் இதை பிடிக்கவே முடியவில்லையே. குதிரை குட்டி பிறந்த உடனேயே எவ்வளவு வேகமாக ஓடி போய்விட்டது. இப்படி நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் உடல் வலியையும் பொறுத்து கொண்டு வேதனையோடு மேலும் பல இடங்கள்ல தேடி பார்த்து மிகவும் களைப்புற்று போனாங்க. கடைசி வரை குதிரை குட்டி கிடைக்கவே இல்லை. பசி வேறு காதை அடைத்தது. தண்ணீர் கூட கிடைக்கல. தவியா தவிச்சுக்கிட்டு வெறுப்பும் சலிப்புமா நடந்து நடந்து அவர்கள் மடத்தை அடைவதற்குள் பொழுது சாய்ந்து போனது. களைப்போடும் நெஞ்சில் கவலையோடும் ரெண்டு பேரும் தங்கள் மடத்து வாயிலை அடைந்த போது அவர்களுக்கு அழுகை பீறிட்டு வந்துவிட்டது. வாங்கப்பா என் அருமை நண்பர்களே, எந்த நேரத்தில் நாங்கள் குதிரை வாங்க போனோமோ தெரியவில்லை. நாங்கள் பட்டபாடு கொஞ்சமா நஞ்சமா சொல்லி மாளாது அப்படின்னு கூவிக்கிட்டே தங்கள் முட்டியை பிடித்து கொண்டு உட்கார்ந்து அழுதாங்க. உள்ளே இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்தாங்க. அவர்களை கண்டதும் மேலும் அழுகை அதிகமாயிருச்சு அவங்களுக்கு. அவர்கள் மிகவும் சோர்ந்து போய் சோகமாய் இருப்பதை பார்த்துக்கிட்டு தண்ணீர் கொடுத்து உபசரிச்சாங்க. அன்போடு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நடந்ததை எல்லாம் மாறி மாறி சொன்னாங்க. மற்றவர்கள் வாயை திறந்து கொண்டு கேட்டாங்க, என்னவென்று சொல்வேன், நாங்கள் முட்டையை வாங்கிய போதே அதனுள் குட்டி நன்றாக வளர்ந்திருந்தது போலும். மரத்தின் கொம்பு தடுக்கி முட்டை கீழே விழுந்து உடைந்ததுதான் தாமதம். அந்த குட்டி பிடித்தது போர் ஓட்டம், அடே அப்பா, என்ன வேகம், என்ன வேகம்! ஆனால் குட்டி எவ்வளவு அழகாயிருந்தது தெரியுமா? கருப்பு கலந்த சாம்பல் நிறத்தில் ஒரு முழ நீளம்தான் இருக்கும். பார்ப்பதற்கு உயரமும் பருமனும் ஒரு முயலை போல இருந்தாலும் ஆஹா, அந்த குதிரை குட்டி இரண்டு காதுகளையும் விரித்து கொண்டு வாலை தூக்கி கொண்டு நான்கு கால்களையும் விரித்து மார்பே தரையில் பட்டு தேய்வது போல் ஓடின வேகம் இருக்கிறதே, அப்படி ஒரு வேகத்தை யாருமே பார்த்திருக்க முடியாது. நாங்கள் இருவரும் பார்த்தோம் அப்படின்னு மட்டி ஆச்சரியம் தாழாமல் விவரமா சொன்னா. மடையனும் அவனோடு கலந்து கொண்டு வியந்தவனாக, ஐயோ, அதை எப்படி எங்கள் வாயால் சொல்ல முடியும்? அதை நினைத்தால் இப்போது கூட கைகால்கள் உதறுகின்றன, வாய் வார்த்தை தடுமாறுகிறதே அப்படின்னு சொன்னா மடையன். மற்ற சிஷ்யர்கள் எல்லோரும் மட்டியும் மடையனும் அடைந்த பெருந்துன்பத்துக்காக வருந்தினாங்க. தங்கள் குருதேவருக்கு குதிரை கிடைக்காமல் போய்விட்டதே என்று ஐவருமாக சேர்ந்து அதிகமாக வருந்தி அழுது அரட்டிட்டு இருந்தாங்க. அப்போது பரமார்த்த குரு அவர்களின் குரு பக்தியை பாராட்டி அவர்கள் அழுகையை நிறுத்துமாறு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அழுகையை நிறுத்தியதுமே பரமார்த்த குரு இவ்வாறு சொன்னாரு. கூண்டோடு போனது குளிரும் காய்ச்சலும் என்பது போல 5 பொண்ணும் போச்சு, அதனுடன் குதிரை குட்டியும் போச்சுதே. போனால் போகட்டும், ஒரு வகையில அது நமக்கு தேவையில்லை போலத்தான் தோன்றுகிறது. அது ஓடியதே மேல். சிறு குட்டியாக இருக்கிற போதே அதற்கு அவ்வளவு வேகம், இரண்டு பேராலும் ஓடி பிடிக்க முடியாத அவ்வளவு கடும் வேகம். அப்படியானால் அது வளர்ந்து பெரியதானால் இன்னும் எவ்வளவு வேகம் ஓடும்? ஓ, நினைக்கவே பயமாக இருக்கிறதே. அந்த அளவு முரட்டு குதிரையின் மீது இந்த கிழவன் ஏறி சவாரி செய்யத்தான் முடியுமா? அவ்வளவு பலமும் என் உடம்பில் கிடையாதே. நினைக்கிற போதே பயமாகி இருக்கிறதே. எல்லாம் நன்மைக்கே. சும்மாவே கிடைத்திருந்தாலும் அந்த வம்பு நமக்கு வேண்டவே வேண்டாம், கவலைப்படாதீர்கள் அப்படின்னு பரமார்த்த குரு தம் சிஷ்யர்களை தேற்றினாரு. சிறந்த குரு சிறந்த சிஷ்யர்கள். என்னங்க கதையை கேட்டு சிரித்து மகிழ்ந்தீங்களா? இன்னும் அடுத்த காணொளியில் நல்ல ஒரு பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.